சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, அக்டோபர் மாதம், இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு கிரக அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். இது நாள் வரையில் காலபுருஷனுக்கு 6வது வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருந்து வந்தார். பொதுவாகவே கன்னி ராசியில் செவ்வாய் வந்து தங்கக்கூடாது. அப்படி கன்னியில் செவ்வாய் இருந்ததுனாக்கா கடலும் வற்றி போகும், ரொம்ப ட்ரை ஆகிடும். ஏன்னா அது வந்து செவ்வாய் இயற்கையாகவே ஒரு நெருப்பு இல்லையா, ஒரு ஃபயர், வீடாகட்டும் கிரகமாகட்டும் எல்லாமே ஒரு நெருப்பு இது. ஆனால் புதன் வந்து அப்படி கிடையாது, நிலராசி. அப்போ பார்க்கும்போது நிலத்தில் நெருப்பு படும்போது பூமி வீணாக போயிடும், ட்ரை ஆகிடும். நிலத்தில் படும்போது தண்ணி இழுத்துக்கும். அப்போ அதை போல் இத்தனை நாட்களாக கன்னிராசியில் செவ்வாய் தங்கினதுனால உலகம் முழுவதுமே கூட, உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே கூட பொருளாதார சிக்கல்கள். இது உங்களுக்கு எனக்குன்னா ஒன்றும் கிடையாது, எல்லாருக்குமே எப்பவுமே இது வந்து இந்த கிரகம் இந்த இடத்துல உக்காந்ததுன்னா நிச்சயமாக அது அந்த வேலையை செய்யும். அப்போது கன்னிராசியில் செவ்வாய் தங்கின காரணத்தினாலே நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எவ்வளோ பெரிய பிக் ஷாட்டாக இருந்தாலும், அல்லது நீங்கள் எவ்வளோ பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், ஒரு திறமை மிக்கவர்கள், நல்ல கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடியவங்க, அல்லது பிஸ்னஸ் ரொட்டீனாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்தாலும், கடைசி ஒரு 2 மாதம், இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த 2 மாதம் நிச்சயமாக படுத்தி தான் எடுத்திருக்கோம். ஜூலை மாதமே அது ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கும். இந்த வாட்டி செவ்வாய் வந்து ஒரு 1 நாள் தங்கிட்டார் கன்னியில். அப்போது இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து செவ்வாய் பகவான் வந்து துலாம் ராசிக்கு வந்துடுறார். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை விலகும். அந்த ஃபண்டு ஃப்ளோ சம்மந்தப்பட்டது, அந்த ஃபண்டு டிமாண்டு சம்மந்தப்பட்டது, எனக்கு கையில் ரொட்டேஷனே இல்லை சாமி, நல்லா வந்துட்டு இருந்து இப்போ நின்று போயிடுச்சு, அல்லது வேறு நம்ம கேட்ட இடத்துல எனக்கு கிடைக்கல, லோனுக்கு அப்ளை பண்ணேன், நெருங்கி வந்துடுச்சு, கடைசியில் கேன்சல் ஆகிடுது. இந்த மாதிரி அந்த ஃபண்டு ரிலேட்டடாக பொருளாதாரம் நிலை சம்மந்தப்பட்டதாக உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம். இன்னும் கூட உங்களை நல்லா ஒரு ஷேப்பாக ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரலாம். பட் அதுக்கெல்லாம் உங்கள் பர்த்து சார்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் பர்த்து சார்ட்டு கையில் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து என்ன கஷ்டங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அழகாக உங்களை முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்கள் ஆனால் முன்னுக்கு வந்துடலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதம் செவ்வாயுடைய இடமாற்றம் உள்ளது. அதே போல் சுக்கிர பகவான் அவரும் சுக்கிரனும் சிம்மத்தில் தங்குகிறார். ஸோ சூரியன் நீச்சம் பெறக்கூடிய லாஸ்ட்டு ஒரு 15 நாட்கள் சூரியன் நீச்சம் அடையக்கூடிய காலம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக சுக்கிரன் சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா மெயினாக கப்புள்ஸ், தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே இந்த செவ்வாய் இப்படி இருக்கும்போதேவும் அங்கே செவ்வாய் சூரியன் கேது தொடர்பு வந்திருக்கும். அப்போ நல்ல ஒரு கப்புள்ஸாக இருந்தாலுமே கூட, பெட்டர் கப்புளாக இருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ள கூட சின்ன சின்ன மனக்கசப்புக்கள் திடீர்னு தான் ஒரு மனக்கசப்புலாம் ஏற்பட்டிருக்கும். வேணான்றது, நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படிங்கிறது, நான் விலகி போயிடுறேன் அப்படிங்கிறது, இல்லைனா ஆணோ பெண்ணோ வேறு தொடர்புகளை மறைமுகமாக ஏற்படுத்தி கொள்கிறது, இல்லைனா ஒரு சந்தேகப்படுறது, புரியுதுங்களா, டவுட் படுறது, இதெல்லாம் அந்த மன வாழ்க்கையே கொலாப்ஸ் ஆகிடும், குடும்பத்தையே அதை வந்து தொலைச்சிரும். அப்போ இந்த மாதிரியாக வரக்கூடிய அந்த குடும்ப சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் சரியாக போகுது. ஸோ வாருங்கள் அன்பர்களே, நாம் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, அக்டோபர் மாதம் தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் சிறப்பான மாதமாக, அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசிக்கு குரு வந்து பாதகஸ்தானத்தில் போய் உக்காந்தது எல்லாமே அவங்களுக்கு பாதகமாக முடிஞ்சு போச்சு. இதுதான் விஷயம். எல்லாருமே எப்படி நினச்சிட்டாங்கன்னா, இப்போ தனுசு ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரிய பெரிய ஜோதிடர்லாம் கூட பேசுகிறாங்க, நம்ம யாருக்கும் போட்டி கிடையாது, அது அவங்களுடைய கருத்துக்கள். ஆனாலுமே கூட நிறைய அதில் வந்து ஒரு மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக ஒரு பொய்களை சொல்லிடுறாங்க. தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும், சிறப்பானதாக இருக்கும். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய முதலாளியாக இருக்கக்கூடியவங்க ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்க, நல்ல ஒரு பெரிய குடும்பம், நல்ல வருமானம், ஒரு பெரிய கோடீஸ்வர யோகம், தன யோகம், ஒரு கோடீஸ்வர யோகத்தில் இருக்கிறாங்க. ஆனாலுமே கூட அவங்க வீட்டில் அடுத்து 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 பல கஷ்டங்கள், பல கஷ்டங்கள், குடும்பத்தில் பல கஷ்டங்கள் ஏற்படுது. அப்போ இதெல்லாம் எதனால் ஏற்படுது? பெரிய ஜாதகம், யோகமான ஜாதகம், அதிர்ஷ்டமான ஜாதகம், அதிகாரங்கள் எல்லாம் கையில் இருக்குது. அவங்களுக்கு சிஎம்ஐ தெரியும், பிஎம்ஐ தெரியும், மினிஸ்டர்ஸை தெரியும், பெரிய பெரிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் ஐஜியிலேருந்து எல்லாருமே அவங்களுக்கு தெரியும், கலெக்டரோட பேசுவாங்க. அப்போ இவ்வளோ ஆட்சி அதிகாரங்கள் இருந்தபோது கூட அவங்களுக்கு ஏன் துன்பம் ஏற்படுகிறது, ஏன் குடும்பத்தில் கஷ்டம் வருது? இதுதான் பிறப்பு ஜாதகம், அதுதான் கர்மா. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னேன், சார் நீங்கள் வந்து இது இருக்கனால எத்தனையோ ஜோதிடரை நீங்கள் பார்த்துருக்கலாம், என்கிட்ட வந்துட்டீங்களா, நான் என்ன சொல்லணும் அதான் நீங்கள் செய்யணும், விருப்பப்பட்டால் வாங்க சார்.
நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை கரெக்டாக நீங்கள் செய்வீர்கள், நம்பிக்கையோடு செய்வீர்களே ஆனால் அப்போ தான் சார் உங்களை வெளியில் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னேன். மிகப்பெரிய ஒரு கஷ்டம். அதுபோல் தனுசு ராசி அன்பர்களே, எல்லாரும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது சிறப்பாக இருக்குன்னு சொல்லிடுறாங்களே தவிர உங்களுடைய உண்மையான துன்பம் என்ன? உண்மையிலேயே தனுசு ராசி அன்பர்கள் ஒரு பெரிய பெரிய செல்வந்தர்கள், இல்லை பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரு பெரிய தொழில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு நல்ல ஜாபில் இருக்கக்கூடியவங்க, ஒரு நல்ல ரேங்கில் ஜாபில் இருக்கக்கூடியவங்க என்ன மாதிரியான ட்ரபுள்ஸ் அங்கே அனுபவிக்கிறாங்கன்னு நமக்குத்தான் தெரியும். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் 7ஆம் இடத்துல பாதகஸ்தானத்தில் போயிட்டு அமைந்துட்டாரு. அப்போது குரு என்னதான் குரு பார்க்க கோடி நன்மையாக இருந்தாலும் சனியுடைய பார்வை. சார் தனுசு ராசிக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்? அதை யாராவது சொல்ல முடியுமா? எத்தனை ஜோதிடர்கள் எவ்வளோ சொல்கிறாங்க, எல்லாரும் ராசி பலன் சொல்கிறாங்க. தனுசு ராசிக்கு எதனால் சார் இவ்வளோ துன்பம், இவ்வளோ கஷ்டம், எல்லா இடத்துலையும் எதனால் சார் ஒரு உதவ வாங்குறீங்க? இப்போ நான் ஒரு உதாரணமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். எதனால் நீங்கள் துன்பப்படுறீங்க? காரணம் என்ன தெரியுமா? சனியுடைய பார்வை, அதுதான் சாமி காரணம். முதல்ல காரணத்தை கண்டுபிடிக்கணும். சும்மா ஏதோ அள்ளி விட்டு வாயில் வந்து சொல்லிட்டு போகிறதெல்லாம் ஜோதிடம். கரெக்டாக இருக்கணும், அக்யூரேட்டாக இருக்கணும், நிரூபிக்கணும். புரியுதுங்களா? அப்போ தனுசு ராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், அல்லது கம்பெனிங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், ஓனர்ஸாக இருந்தாலும் சரிதான், பார்ட்னர்ஷிப்பில் இருந்தாலும் சரிதான், சிறு தொழில்களாக இருக்கலாம், சிப்காட் நிறுவனங்களாக இருக்கலாம், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், சிறு சிறு கடைகளாக இருக்கலாம், ஒரு தள்ளுவண்டியில் கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு, பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்த 2 வீலரு, 4 வீலரு, டிராக்டரு, இன்னும் பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கால்நடை பண்ணைகள், கோழி பண்ணைகள், முட்டை பண்ணைகள், தீவன பண்ணைகள், அதே போல் கோகோனட் அந்த தேங்காய் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தென்னந்தோப்புகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, காடுகள் வச்சு பெரிய அளவில் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாய பெருமக்கள், பழங்கள், ஃப்ரூட்ஸு அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, இன்னும் விவசாய பெருமக்களாக காய்கறிகள், ஃப்ளவர்ஸு, இல்லை அதை வச்சு பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், உணவுப் பொருள் உற்பத்தி சம்மந்தப்பட்ட நிறுவனங்களாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்கள், group of companies, பெரிய ஒரே நிறுவனம் ஒரு 10 கம்பெனி வச்சு நடத்தும்.
அப்போ அது மாதிரி குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம், கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தான் தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும், அதுக்கு காரணமும் தெரியும். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனாலுமே கூட உங்கள் ட்ரபுளுக்கு என்ன காரணம்னு என்னால் ஓரளவுக்கு இப்போவே என்னால் சொல்ல முடியும், உங்கள் ஜாதகம் பார்க்காமலே சொல்ல முடியும். அப்போ இன்னும் உங்களுடைய அந்த சரியான ஜாதகத்தை பார்ப்போமேயானால் மிக துல்லியமாக, அல்லது உங்கள் கஷ்டத்தை நீங்கள் சொல்வீர்களே ஆனால், இதுதான் சாமி எனக்கு நடக்குது, இதிலிருந்து நீங்கள் நான் எப்படி வெளியில் வரணும், இதுக்கு எனக்கு ஒரு சொல்யூஷன் கொடுங்க, இந்த பிரச்சனையை என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்வீர்களே ஆனால் இன்னும் கூட அக்யூரேட்டாக குறிப்பிட்ட நாளில் உங்கள் அந்த கஷ்டத்தை விட்டு வெளியில் கொண்டு வர முடியும். அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு, அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் இருக்குது, கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அப்போ இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் 7ஆம் இடத்துல பாதகஸ்தானத்தில் அமைந்திருப்பது ஒரு கஷ்டம். அதே போல் சனி பகவான், வக்ரம் பெற்ற சனி பகவான் 10வது பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதற்கு அது ஒரு கஷ்டம். இதோட கூட இதனால் வரையில் கன்னி ராசியில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் 4வது பார்வையாக சனி செவ்வாய் பாதகஸ்தானத்தில் இருந்து குரு இவங்க எல்லாருமா சேர்ந்து தனுசு ராசியை பார்த்தார்கள். இதனால தான் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள், குடும்ப பெண்களுக்கு எல்லாமே கூட நிறைய, குடும்ப பெண்கள் எல்லாருமே கூட நிறைய கஷ்டங்கள். என்ன, கணவனோட சண்டை போடுறது, கணவனோட ஒரு மன வருத்தம் ஏற்படுவது, பிரிஞ்சு இருப்பது, இவங்க ஒரு இடத்துல அவங்க ஒரு இடத்துல பிரிந்து இருப்பது, வேலை நிமித்தமாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக, அல்லது மன வருத்தம், இன்னும் சொல்லப்போனால் தகாத உறவுகள், வெளியில் வசியம் சம்மந்தப்பட்ட இடத்துல போய் மாட்டிக்கிறது, குடும்பத்துக்கு தெரியாமல் கடன் வாங்கி கொடுத்துருப்பது, ஃபேமிலிக்கு தெரியாமல் ஒரு சில விஷயங்களை செஞ்சிடுறது, எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாது சாமி, எங்கள் வீட்டம்மாவுக்கு தெரியாது அப்படிலாம். இன்றைக்கெலாம் ஒரு வந்து வயோதிக பருவத்தில் ரிட்டையர் ஆன பைசா வந்துருக்கு ஒரு 30 லட்ச ரூபா, அதை கொண்டு போய் ஒரு இடத்துல அவர் இன்ட்ரெஸ்ட்டுக்குன்னு ஒருத்தர் கொடுத்துட்ருக்காரு. 6 லட்ச ரூபா தான் கொடுத்தான்னு வீட்டில் வந்து சொல்லிட்டாரு. அப்புறம் என்கிட்ட ஜாதகம் வாங்க பின்னாடி வந்து சொல்கிறாரு, சாமி அவங்க வீட்டு தெரிஞ்சால் பையனாக திட்டுவான் சாமி, அது 6 லட்ச ரூபா இல்லை 30 லட்ச ரூபாலாம் கொடுத்துட்டேன் சாமி, சொல்லாதீங்க, எப்படியாவது கொஞ்சம் அது ரெக்கவர் பண்ணி கொடுங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி வீட்டுக்கு தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள், அது பெண்கள் விஷயமாக இருக்கலாம், அல்லது டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், மெயினாக ஆண் பெண் சம்மந்தப்பட்ட உறவுகளாக இருக்கலாம். அப்போ குடும்ப கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட காப்பாற்ற முடியும். என் மனைவி எப்படி இருக்கிறாங்க, என் கணவர் எப்படி இருக்கிறாங்க, பசங்க இருக்குதுங்க சாமி, எப்படியாவது நம்ம பிரியக்கூடாது சாமி. அப்போ இந்த மாதிரி எல்லாம் கூட ஏன்னா செவ்வாயுடைய பார்வைப்படுதாங்க, உக்ரம் வீரம் கோபம் அதிகமாக வந்துடுது.
அப்போ இதனால் வரையில எங்கள் வீட்டுக்கு அப்படி நடந்துக்கிட்டே கிடையாது, இப்போ இந்த மாதிரி பண்ணுறாங்க, இதில் நல்லா போயிட்டு இருந்தது சாமி, இப்போ தான் திடீர்னு இப்படி நடந்துக்கிறாங்க. இதெல்லாம் செவ்வாயுடைய பார்வை. அப்போ தனுசு ராசி என்பர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறது தான், உங்களுடைய கஷ்டத்தை முதல்ல கணிக்க தெரிய வேண்டும் ஜோதிடர்களால். இவன் கஷ்டத்துக்கு இந்த கிரகம் தாண்டா காரணம், காரணத்தை நோயை கண்டுபிடிக்க தெரிய வேண்டும். காரணம் கண்டுபிடிச்சாதான் அப்புறம் அதுக்கு நாம் வந்து ரெமெடி பரிகாரங்களை கண்டுபிடிக்க முடியும். அப்போ தனுசு ராசி நேயர்களே, இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையில் சிறப்பான மாதமாக உள்ளது. அப்போ உங்கள் பிரச்சனைக்கு காரணம் 3 கிரகம், சனி, செவ்வாய், குரு. இதுக்கு பிறகுதான் கேதுவுடைய தொடர்பு, இங்கே ராகுவுடைய தொடர்பு. இப்போ அந்த 5 அசுப கிரகங்கள், 5 அசுப கிரகங்கள் ஒன்றிணைந்து தனுசு ராசியை பார்க்கின்ற பொழுது தனுசு ராசிக்கு கஷ்டங்கள் வராமல், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், தடைகள் ஏற்படாமல் வேறு எப்படி இருக்கும்? அப்போ இவங்களை காப்பாற்றணும்னா நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் ஜோதிடம். கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பது உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், எனக்கு எல்லாம் சமந்தான். நீங்கள் யாராக ஒரு சின்ன சாதாரண ஏழையாக இருந்தாலும், விவசாய பெருமக்களாக இருந்தாலும், மல்டி மில்லியனராக பல கோடி நாராயணனாக நீங்கள் இருந்தாலும் எனக்கு எல்லாம் சமந்தான். அப்போ உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும். இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு நல்லது நடக்கும், உங்களை காப்பாற்ற முடியும், நல்லதே நடக்கும்.